Hello friends, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கங்குவா ட்ரெய்லர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்லாம் நமக்கு வந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக 11:36ன்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் வந்து கங்குவா அஃபீஷியல் பேஜ்லேருந்து ஒரு ட்விட் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ட்விட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, எக்ஸ்பிரஸ் your expectation, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வெளிப்படுத்துங்கப்பா அப்படின்னு ஒரு ட்விட்டை வந்து போட்டு விட்டாங்க கங்குவா அஃபீஷியல் பேஜ்லேருந்து. அதை தான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அன்பான ஃபேன்ஸ் அப்படின்னு ஒரு ட்விட்டு போட்டு கீழே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, express your expectations on Kanguva trailer with one word, ஒரு வார்த்தையில் நீங்கள் வந்து உங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து கொட்டுங்கய்யா அப்படின்னு வந்து ஒரு ட்விட்டு வந்து போட்டு விட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ட்விட் கமெண்ட் பாக்ஸ்லாம் தெரிக்குதுங்க, கங்குவா கங்குவா கங்குவான்னு ஃபயராக போய்கிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா X தளத்தில் வந்து கங்குவா அஃபீஷியல் பேஜில் இந்த ஒரு ட்விட் இருக்கும். அந்த ட்விட் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியும். சம்பவம் சம்பவம் சம்பவம், அது நாளைக்கு தரமாக அரங்கேற போகுதுன்னே சொல்லாங்க. இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணதுக்கு நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான தரமான ஒரு ட்ரெய்லரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எந்த மாற்றமுமே கிடையாதுங்க. வந்துச்சுன்னா வேர்ல்டு வைடாக தெரியும், அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. நீங்கள் ஃபேன்ஸ், அன்பான ஃபேன்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு வீடியோ வந்து அடுத்து வந்து வரும். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நாளைக்கு வரப்போகிற ட்ரெய்லரை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மாசப் பண்ணி அந்த ஒரு ட்ரெய்லரை வந்து ட்ரெண்டிங் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ போடுவோம். அதை பார்த்துட்டு எல்லாரும் அதே மாதிரி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போய் கங்குவா அஃபீஷியல் பேஜில் ஒன் வேர்டில் எரிக்க விடுங்க, கங்குவா கங்குவான்னு தெரிக்க விடுங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூர்யானா அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆன்லைன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.